ஸ்ரீ சௌமிய காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலில் சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அஷ்டபந்தனம், கும்பாபிஷேகம் மற்றும் திருக்கல்யாணம் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருத்தலம் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா வெங்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான இத்திருக்கோவில் பாழடைந்த நிலையில் இருந்தது. இந்த திருக்கோவிலை ராமமூர்த்தி ஐயா மற்றும் ஊர் மக்கள் மீட்டெடுத்து இரண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி பதிமூணு வரை பூஜைகள் செய்துள்ளனர். மீண்டும் ஸ்ரீ சௌமிய காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் கும்பாபிஷேகம் இரண்டு வருடத்திற்கு முன் மிக சிறப்பாக நடத்தியுள்ளனர். தல வரலாறு. கார்த்திகை பெண்கள் ராஜதீர்த்த கோவில் குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து இரவில் சௌமிய காமாட்சி அம்பாளுக்கும் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரருக்கும் அபிஷேகம் செய்வார்களாம். அது மட்டுமல்லாமல் தல விருட்சம் புளியமரம், மும்மரத்தடி ஜடாமுனீஸ்வரன் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளார். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் புளியம்பழம் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் மற்றும் கல்யாணம், வம்பு வழக்கில் நிச்சயம் வெற்றி கிடைக்குமாம். இன்று சொர்ண பைரவர் மகா கும்பாபிஷேகம் மற்றும் திருக்கல்யாணம். இதை பார்த்தால் பல கோடி நன்மை கிடைக்கும். நமது வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். வாழ்வில் பல மாற்றங்கள் நடைபெறும்.
ஸ்ரீதனந்திரே வருணாசிரன்யாயமூர்த்தகே ஓம் ஹிரண்யாவரணாசிரன்யாய தனந்திரே ஸ்ரீ சொர்ணாகர்ஷண சொர்ணாகர்ஷண சொர்ணாதரண்யாய பைரவனந்தே சொர்ணகாலத்ரி பைரவனஸ்தே ஸ்ரீ மகாமங்கள சுரபதேவ
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, சாமிமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு.
இன்னைக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய கும்பாபிஷேகம் நடந்தது. அது முடிஞ்சோடனே திருக்கல்யாணம் நடந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே எல்லாரும் வந்து வேண் அவங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கிட்டிங்கன்னா அது நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன்.
வணக்கம், நான் சென்னையிலேருந்து வரேன். இங்கே மேம் வேங்காடு கிராமத்தில் வந்துட்டு இங்கே ஸ்வர்ண ஆகாஷ பைரவர் கும்பாபிஷேகம் நடக்குது. இங்கே ரொம்ப ரொம்ப விமர்சையாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே ஸ்வர்ண ஆகாஷ பைரவரோட விசேஷம் என்னென்னா, இங்கே வந்து சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். எல்லாருக்கும் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கிடைக்கும், நிறைய கோல்டு வாங்கலாம். எல்லாரும் வந்து இங்கே சாமி கும்பிட்டு சகல சந்தோஷம் ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் சுவாமி கிட்டேருந்து வாங்கிட்டு போங்க. எல்லாரும் கிளம்பி வாங்க. வந்து.
அஷ்டமி திதியிலையும் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை அந்த மூணு நாளே வந்து இந்த பைரவரை வணங்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான செவ்வாய்க்கிழமை வணங்குறதால பணப்பிரச்சனை, ரிணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புன்னு சொல்லலாம். வியாழக்கிழமை மணிக்கு வரும்போது நீங்கள் திருமணம் ஆகாதவங்க நோய் நொடியிலேருந்து எல்லாமே பெறத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதேமாதிரி அடுத்தது அஷ்டமியில் வர்றது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை மணிக்கு வருதுன்னா சனி தோஷம்லாம் நீங்கிறதுக்கு சனியோட குருவே பைரவர் தான். அந்த பைரவர் சனிக்கிழமை வந்து வணங்குறதால சனி தோஷம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய், வியாழன், சனி இந்த மூணு நாளும் இந்த பைரவர் வந்து நீங்கள் அகல் விளக்கில் மிளகு தீபம் விட்டு மிளகு முடிச்சு மிளகு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்றி வணங்குனீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வுங்கிறது உத்தமம்.
சென்னை வடபழனிலேருந்து வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து பூமி பூஜை போட்டுட்டு போனோம். மிஸ்டர் siva iyapan என்ற ஒரு அடியார் சிவதொண்டு செஞ்சுண்டு இங்கே காலபைரவருடைய அனைத்து காலபைரவருடைய ஆலயம் இங்கே அமைக்கணுன்ற ஒரு நல் எண்ணத்துடன் சொர்ணகஷ்ட பைரவரை இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதற்கு நாங்கள் தம்பதியார், எங்கள் மனைவியும் நாங்களும் வந்திருக்கோம். இதில் சிறப்பு என்னன்னா, ஒரு ஆலயத்தை கட்டி அதில் ஒரு சிவ பூஜையும் நம்ம நடத்தணுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஆலயத்தை கட்டிட்டால் மட்டும் போதாது, இது வழிபாடு செய்யணும். இங்கே இருக்கிற ஊர் மக்கள்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வழிபாடை வழி நடத்தணும். இன்றைக்கி கும்பாபிஷேகம், இதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடக்கும். கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு அடியார்களும் இங்கே வந்து ஆத்மாத்மா தங்களால் முடிஞ்ச ஒரு பணியை செய்யணும். என்ன பயன்றதை விட இறைவனை நாம் மனசார நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அவர் எல்லா பணியும் செய்வார். இதுதான் உண்மை.
இந்த சிவனுடைய தொண்டு மேலும் மேலும் சிறப்படைய சிவ ஐயப்பனை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுது நடந்த இந்த கும்பாபிஷேக திருவிழா என்பது இந்த வெண்காடில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பயன்பெற்ற என்னென்னலாம் பயன் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டியது நிறைய இருக்குது. இதை ஃபஸ்ட்டு தானம் கொடுத்த ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் தானம் கொடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக்கிறேன். ரெண்டாவது முறையாக அந்த வந்து சிவாச்சாரியார் ஐயப்பன் அவர்கள் இதை வந்து நம்ம ஒரு அறுபத்தி நாலு பைரவர் இதில் பிரதிஷ்டை பண்ணுறது வேர்ல்டுலேயே எங்கே இல்லாத இந்த ரே வேர்ல்டுலேயே இல்லாத ரெக்கார்ட் பிரேக்கு இங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு அறுபத்தி நாலு பைரவரை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நடந்துகிட்ருக்கு. அதில் முதல் முதலாக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்றதை சிறப்பாக இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இது ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பக்த கோடிகள் அனைவரும் வந்து இங்கே பயன்பெறுவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிட்டும். இரண்டாவது பிஸ்னஸ்ஸு வழி வியாபாரத்தில் வெற்றி தோல்வி இருக்கிறதெல்லாம் இங்கே வந்து ஸ்வர்ணாகர்ஷ பைரவரை சேவித்தா பயனடைவார்கள் என்பதை நாங்கள் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கோயில் வந்து பூஜை போடுறப்பலேருந்து எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்னா, எங்களுக்கு வந்து ஐயப்பன் சாமி அவங்க அவங்க மூலியமாக எங்களுக்கு தெரியும். அவர் வந்து சொன்னார், இது மாதிரி பூஜை போடுறோம், நீங்கள்லாம் வரணும்னு, நாங்கள் கலந்துக்கணுன்னா. நாங்கள் அப்போ பூஜையிலையும் கலந்துக்கிட்டோம். இப்போ வந்து திருக்கல்யாணம்னு சொன்னாங்க, இதுலேயும் கலந்துக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது, கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இது அறுபது.
குடும்ப பிரச்சனையாக இருக்கும். இங்கே வந்து எல்லாம் வீட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவும். கண்டிப்பாக அனைவரும் வாங்க. உங்களுக்கு போகும்போது மன நிம்மதியோடு உங்கள் நீங்கள் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க.
என்னோடய பேர் வந்துங்கன்னா ஜெயக்குமார்.
கண்டிப்பாக.
நான் வந்து பக்கத்து வில்லேஜ் மணிமங்கலத்தில் இருக்கேன். இங்கே வந்து நான் வேலை செய்ய ரெகுலராக இங்கே வந்து போய் வந்துட்டோம் போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் இங்கே வந்து ஒரு வேண்டுதலை வச்சேன். இதுமாரி ஒரு வேலை நல்ல வேலை கிடச்சி நல்லா ஒரு பெரிய ஆள் ஆனேன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் வந்தேன். அதுமாரி நான் ஒரு சில இது கோரிக்கை வச்சேன் ஐயா கிட்ட, எனக்கு நிறைவேறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கோயில் இப்போ புதுசாக புதுப்பிச்சு ரெகுலராக ஒரு அஞ்சு மாதம் பார்த்தீங்கன்னா மத்தியானத்தில் உணவு போட்டுருந்தாங்க. ரெகுலராக யார் வேணாலும் வந்து சாப்பிட்லான்ற ஒரு இது திட்டம் இருந்தது. இப்போ ஆனால் அது இல்லை, ஏன்னு தெரியல, அது காரண வழிகளாம் தெரியல. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எல்லா பௌர்ணமிக்கும் அப்புறம் அந்த பிரதோஷத்தன்னைக்கும் அன்னதானம்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க. ஒரு
அதெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்காங்க. ஒரு வழிபாடும் ஐயா எதுவும் நிப்பாட்டுறது கிடையாது. காசு இருக்கோ இல்லையோ யார் மூலியமாவது சுவாமி கொடுக்குறாரு, அதை வச்சு சிறப்பாக ஊருக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்னா அந்த ஊருக்காரங்க ஒத்துமையாக இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஊரில் ஒத்துமை இருக்காது. நான் பெரியவர் நீ பெரியவன் சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இங்கே எல்லாருமே பார்க்குறப்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே ஒத்துமையாக இருந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நின்று சுவாமியுடைய அனுகிரகத்தை வாங்கிட்டு தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த ஊரில். சிவாய நம.
வெங்காடு கிராமத்தில் நம்ம ஈஸ்வரர் கோயிலில் எல்லா விசேஷமும் நல்லபடியாக நடக்குது. அது இல்லாமல் எல்லா ஐயர் ஐயா ஐயர் கோயில்களை சிறப்பாக கவனிச்சிக்கிறாரு. மக்களும் வந்து வராங்க, நல்ல தரிசனமும் கிடைக்கிது. க கடவுளை சிவன் சிவன் ஐயாவை வேண்டி எந்த காரியம் நிறைவேற்றினாலும் கடைசியாக நல்லபடியாக முடியுது ஐயா. அன்னதானமும் வந்து எங்கள் எங்கள் கோயிலில் பிரதோஷம் மாதத்துல ரெண்டு பிரதோஷம் எல்லாமே நல்லபடியாக கொடுக்குறாங்க. சாமிக்கும் வந்து அலங்காரமும் எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணுறாங்க. மாதத்துல வந்து எல்லாம் வந்து நல்ல முறையாக நடக்குது ஐயா.
வாங்க, சாமியோட அருள் பெறுங்க. எப்போ வேணாலும் வரலாம். எங்களை இங்கே வந்துட்டு பார்த்து கூப்பிட்டீங்கன்னா பக்கத்துலேயே தான் வீடு. எப்போ வேணாலும் கோயிலுக்கு வரோம். இங்கே குருக்களும் எனி டைம் இருப்பாங்க. எப்பவுமே எப்போ வேணாலும் வரலாம். எல்லாருக்கும் வந்தால் எல்லாரும் அருளும் கிடைக்கும். கண்டிப்பாக எதுவாக அந்த எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நடக்கும். கண்டிப்பாக எல்லாரும் வரணும், வாங்க. அருமையான கோயில்.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவில் இது. ஸ்டார்டிங்கில் வந்து முள் புதரா ஃபு ஃபுல்லாக மூடிட்டு தான் இருந்தது.
பழஞ்சி
அதுக்கு பழஞ்சு போய் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஐயா ராமூர்த்தி ராமமூர்த்தி ஐயா வந்தாங்க.
ராமத்தையா வந்தாங்க.
சொல்லு.
ராமத்தையா வந்தாங்க. அவங்க வந்துட்டு இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்து இந்த கோவில் கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த மாதிரி டைமில் வந்தாங்க. வந்து செஞ்சாங்க அவங்க தான் வந்து. அதுக்கப்புறமா அப்படியே இருந்துச்சு. பூஜை மட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஒரு குருக்களை வச்சு நாங்களும் பண்ணோம். சுவாமிக்கு பூஜைலாம் பண்ணிட்டு எல்லாமே புனஸ்காரம் எல்லாமே நடந்துட்டு இருந்து. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு பதிமூணு பதினா பதினாலுக்குள்ளே கோவில் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த கோவிலை கட்டின கோவில் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது கும்பாபிஷேகம் முடிஞ்சு. இப்போ வந்து நம்ம பைரவர் கோவில் புதுசாக இங்கே கட்டி சொர்ணாகர்ஷண கால பைரவர் சொல்லிட்டு கட்டியிருக்காங்க. இப்போ அவரோட விஷயம், இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை அவங்களுக்கு பிறக்கும். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க வந்தாலும் இருக்கும். வழக்கு நிலுவையில் இருக்குது, வழக்கு முடியும் கண்டிப்பாக. இது எல்லாமே இந்த கோயிலில் நடக்கிறது. இது மாதிரி வந்திருக்கவங்க நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இதுதான் இந்த கோயிலோட இது. அதுக்கப்புறம் கோயிலோட தீர்த்தம் இது ராஜ தீர்த்தம்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த கோயிலோட தீர்த்த விசேஷம் என்னென்னா, இதில் இருந்துட்டு மு திரு கார்த்திகை பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தத்துலேருந்து வந்து அபிஷேகம் பண்ணுறது தான் ஐதீகம் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதோட வரலாறு வந்து இது ஒரு கோயிலில் இருக்குது, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் தெரிஞ்சுது.